வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஏர்போர்ட்டில் இன்டர்நேஷ்னல் பார்க்கிங்குள்ளே நம்ம வண்டியை பார்க் பண்ணுறோம்.
ஹலோ மக்களே, இந்த முதலாளி பையன் வந்து நீ கத்தார் போனாப்புல. போகும்போது ஏதோ ஒரு கொடி மாதிரி ஏதோ ஒன்று கொண்டு போனாப்புல. போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் இன்னைக்கு வந்தாப்புல. லக்கேஜை மட்டும் எடுத்துட்டு அந்த கொடியை எடுக்க மறந்துட்டாப்புல. நம்மகிட்ட இப்போ அந்த டிக்கெட்டை கொடுத்து போய் அந்த லக்கேஜ் இருக்கும், அந்த இது இருக்கும், அதை போய் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னாப்புல. அதுக்காக இப்போ வந்து பார்க்கிங் வந்து நிற்கிறேன். அது எந்த நம்பர் எந்த கேட்டு அப்படின்னு கேட்டேன். ஒன்றா நம்பரா இல்லை மூணா நம்பரா நாலாம் நம்பரான்னு கேட்டதுக்கு தெரியல, இல்லை ரெண்டு இல்லை மூணுல போய் பாரு அப்படின்னு சொல்லி குத்து மதிப்பாக சொல்கிறாப்புல. இப்போ உள்ளே போய் நம்ம கேட்டு அதை போய் நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஆமாம், இந்த லக்கேஜ் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு கொரோனாவுக்கு முன்னாடி. ஆமாம், அது வந்து போய் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
நம்ம ஊர் ஏர்போர்ட்டாக இருந்தால் சம்மந்தப்பட்ட ஆள் அந்த ஆளை தவிர பாஸ்போர்ட்டு அது போர்டிங் பாஸ்லாம் காமிச்சா தான் உள்ளே விடுவாங்க. மற்ற வேலை வேறு ஆளுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் உள்ளே விடவே மாட்டாங்க. ஆனால் இங்கே சவுதி ரியாத் ஏர்போர்ட்டில் என்னை யாருமே கேட்கல. பார பார்க் பண்ணேன், மேலே போனேன், நான் பாட்டில் உள்ளே ஏர்போர்ட்டுக்குள்ளே போய்க்கிட்டு லக்கேஜ் எடுத்துகிட்டு நான் பாட்டில் வந்துட்டேன். ஆமாம், அப்புறம் போயிட்டு இந்த மாதிரி இந்த ஒரு வடக்கன் இருந்தான், அவன்கிட்ட கொண்டு போய் காமிச்சேன், இந்தடா போர்டிங் பாஸ்ஸு டி லக்கேஜ் ஒன்று எடுக்கணும்டா அப்படின்னு சொன்னேன். அவன் சொன்னான் இந்த இடம் கிடையாது, அது வேறு இடம் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான். இது வந்து கொடி, இங்கே உள்ள கொடி, நம்ம சவுதி அரேபியாவோட கொடி. ஆமாம்,
என்னோடய லக்கேஜ் வந்து மிஸ் ஆச்சு அப்படின்னு சொன்ன சொன்னேன் பார்த்தீங்களா. அது எப்படி மிஸ் ஆச்சு அப்படின்னா அது கடைசியாக சொல்கிறேன். நான் வந்து கொரோனாவுக்கு முன்னாடி வந்து ஊரில் வெக்கேஷன் முடிச்சுட்டு நான் திரு திருப்பி வந்து நான் ரியாத்து வர்றதுக்காக இங்கே மதுரை ஏர்போர்ட் வந்தாச்சு. மதுரை ஏர்போர்ட்லேருந்து நம்ம லக்கேஜெல்லாம் நம்ம போட்டு போர்டிங் பஸ்லாம் வாங்கி நம்ம மதுரையிலேருந்து ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா கொழும்பு, கொழும்புலேருந்து வந்து ரியாத்து அப்படி வர்றது. அப்போ நம்ம எல்லாம் போட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. நம்ம கிளம்பி ரியாத்து வந்து இறங்கியாச்சு. இறங்கின உடனே நான் லக்கேஜ் த நின்று பெல்ட் வரும், லக்கேஜ் பெல்ட்டுக்காக நின்றுக்கிட்டு இருக்கேன். லக்கேஜ் வரவே இல்லை, கடைசி வரைக்கும் வரல. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நின்ட்டேன் அங்கேயே. அங்கே என்னடா இன்னும் காணோம், வரல வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் நம்ம முதலாளி அம்மா பையன் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காப்புல. அவரும் உள்ளே வந்துட்டாப்புல. என்னாச்சு, என்ன லக்கேஜ் என்ன அப்படின்னு சொல்லி, இப்போ அந்த லக்கேஜ் மிஸ் பண்ணாப்புல, இவர் எடுத்துகிட்டு வராம வந்துட்டாப்புல, இந்த பையன்தான். அவன் உள்ளே வந்து பேசுகிறான், என்னென்னு லக்கேஜ் இன்னும் வரலடா, என்னன்னு தெரியல அப்படின்னு. அப்போ சரி வா உள்ளே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு சொல்லி உள்ளே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அப்போ அவங்க சொல்கிறாங்க, தெரியல என்னாச்சுன்னு தெரியல, ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால் அப்படி சப்போஸ் ஸ்ரீலங்காவில் அங்கே கொழும்புலேயே அங்கே வந்து லக்கேஜ் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா டேக் பேர் நேம் டேக்கை பார்த்துட்டு எப்படி வந்துடும், இல்லை அடுத்த ஃப்ளைட்டில் வரலாம், இல்லை நாளைக்கு வரலாம், எப்படியாவது வந்துடும், நீங்கள் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்தாச்சு. அது வந்ததுக்கப்புறமா அப்புறம் நம்ம முதலாளியம்மா வழக்கம் போல் கேட்டாங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே இந்த மாதிரி விஷயத்த சொன்னேன். அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்புறம் அடுத்த நாள் சாயங்காலம் அடுத்த நாள் சாயங்காலம் வந்து நம்ம முதலாளியம்மா சொல்கிறாங்க, நீ போய் பார்த்துட்டு வா என்னாச்சு அப்படின்னு. அப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி போகிறேன். கிளம்பி போனால் நம்ம ஏற்கனவே நம்ம அந்த இது இருக்கும்ல டேக்கு, அந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம காமிச்சு சொல்கிற மாதிரி லக்கேஜ் வரல அப்படின்னு. ஆமாம் நீ நேற்று வந்தியில அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த உள்ளே வந்துருக்கு பாரு, அந்த இதுலேருந்து மிஸ் ஆனது ஃபுல்லாக அந்த இந்த லக்கேஜ் தான், இதில் ஏதாவது இருந்துச்சுன்னா பார்த்து ஓம் டு ஓம் பேர் உள்ளதை எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டாப்புல. நானும் போய் தேடுறேன், இந்த எல்லா பக்கமும் பார்க்குறேன், ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு பேக் மட்டும் இதுதான் அந்த அன்னைக்கு மிஸ் ஆனதில் இந்த பேக் மட்டும்தான் அன்னைக்கு ஓ நீ வந்த ஃப்ளைட்டில் இந்த பேக் மட்டும்தான் யாரும் எடுக்கலை, இது மட்டும்தான் மிஸ்ஸிங், இதில் இதில் இருக்குது, வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்போ நான் வந்து இந்த டேக்கு பேக்கு இதெல்லாம் நமக்கு வந்து மைண்ட் செட்டில் இல்லை. நம்ம பேக்கு, நம்மளோட அந்த பேக் கலரு, நம்ம பேக்கு அந்த பேக்கோட டிசைன், இது மட்டும்தான் நமக்கு ஞாபகத்தில் இருக்குது. ஏன் நான் சொன்னேன் இது இல்லை, இது என்னோடய லக்கேஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா திருப்பி முதல்ல கேட்டாங்க வழக்கம் போல் என்னாச்சு அப்படின்னு, திருப்பி வரல அப்படின்னோன்னா சரி ஓகே இன்றைக்கி விட்டு நம்ம இன்றைக்கி இல்லைன்னா நம்ம நாளைக்கு போய் இங்கே மலாஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் இருக்குது, அங்கே போய் நம்ம விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலாளியம்மா கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு. முதலாளியம்மா வந்து போன உடனே அவங்க உள்ளே போயிட்டு பேசுகிறாங்க, என்ன நீங்கள் ஏர்லைன்ஸ் நடத்துகிறீங்க, லக்கேஜ்லாம் போட்டால் திருப்பி கரெக்டாக வராதா அப்படி இப்படின்னு ஏர்லைன்ஸு கேட்டவொடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இது மிஸ் ஆச்சுன்னா நாங்கள் வந்து உடனே நாங்கள் எடுத்துடுறோம், நாங்கள் வந்து கால் பண்ணுறோம், எங்கள் ஏர்லைன்ஸில் எங்கள் கொழும்புல கால் பண்ணி நாங்கள் கேட்குறோம் என்ன பிரச்சனை, எப்படி மிஸ் ஆச்சு என்னன்னு சொல்லி நாங்கள் விசாரிச்சுட்டு அப்படி மிஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வந்து சேர்ந்துடும், நீங்கள் எந்த இதுவும் பயப்பட வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா சரி ஓகே நம்ம முதலாளியம்மா அவங்களுக்கு சரி இன்றைக்கி கேட்டிருக்கோம் நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் திருப்பி வந்தாச்சு. வந்துட்டு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் சாயங்காலம் மறுபடியும் திருப்பி போய் பார்க்க சொல்கிறாங்க. நான் போயிட்டேன். போய் மறுபடியும் திருப்பி அங்கே லக்கேஜ் கிளைம்லேயே போய் நம்ம பா பார்த்தா பார்த்தா அங்கே மறுபடியும் திருப்பியும் அதே தாங்க கா காமிக்கிறாப்புல அவர். திருப்பி ரிட்டன் வரல, திருப்பி அடுத்த வந்த ஃப்ளைட்டுகளில் எந்த லக்கேஜும் மிஸ் ஆகலை, மிஸ் ஆன லக்கேஜ் எதுவும் வரவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. அப்போ நான் அந்த அந்த பேக் ஒன்று மட்டும் காமிக்கிறாப்புல, அந்த பேக்கை காமிக்கிறாப்புல. அந்த பேக்கை வந்து நான் பார்க்குறேன். பார்த்தா உள்ளுக்குள்ளே ஏதோ இப்போ ஒரு பாத்திரம் இருக்குது, நம்ம பாத்திரமே கொண்டு வரலையே, இது நம்ம லக்கேஜ் இல்லையே அப்படின்னு பாத்திரம் கொண்டு வரல, உள்ளுக்குள்ளே பவுடர் இருக்குது. அதாவது எப்படின்னா திறந்து பார்க்கல, நம்ம தடவி பார்க்குறோம், அந்த இதில் தொட்டு பார்த்தோம்னா உள்ள அப்படி இந்த மாதிரி இருக்குது. அப்போ திருப்பி எனக்கு இது இது என்னோடய லக்கேஜ் இல்லை, என் லக்கேஜ் வந்தால் நான் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பி நான் அந்த கடைசி வரைக்கும் நான் அந்த டேக், அந்த ஒட்டின டேக்கை நான் இப்போ கவனிக்கலை. திருப்பி நான் ரூமுக்கு வந்துட்டேன். வந்துட்டு திருப்பி அடுத்த நாள் மறுபடியும் முதலாளியம்மா போய் சொன்ன, இன்னைக்கு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி இந்த மாதிரி மூணாவது நாள் நான் நான் வந்து போகிறேன். மூணாவது போ மூணாவது நாள் போய் இந்த மறுபடியும் திருப்பி பார்க்குறேன். பார்த்த உடனே மறுபடியும் திருப்பி அதே தான் நடக்குது. இந்த லக்கேஜ் வந்து இதே தான் இருக்குது, வேறு இல்லை, வரலை. அங்கே அங்கே போய் அங்கே ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் வந்து அவங்க செக் பண்ணி அங்கே பார்த்ததுக்கும் எங்கள் அங்கே எந்த மிஸ்ஸிங் இந்த வெயிட்டிங்கில் எதுவும் மிஸ்ஸிங் இல்லை, லக்கேஜ் எதுவுமே வெயிட்டிங் எதுங்க எங்கேயுமே இல்லை, கொழும்புலையும் இல்லை அப்படின்னு சொல்லி அப்படி சொல்கிறாங்க. என்னடா அது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் திருப்பி என்ன பண்ணுறேன், மறுபடியும் திருப்பி அந்த அந்த அதை அந்த அந்த ஒரு பேக் இருந்துச்சுல, அந்த பேக்கு அந்த பேக்கை வந்து ஹேண்ட் லக்கேஜ் மாதிரி தான் இருந்துச்சு, சும்மா ஒரு இந்த பேக்கு. அதை த அதை எடுத்து பார்க்குறேன். பார்த்துட்டு என்ன பண்ணுறேன், அப்போயும் நான் டேக்கை பார்க்கல, பேரை பார்க்கல. பார்த்துட்டு என்ன பண்ணுறேன், தடவி பார்க்குறேன். உள்ளே அந்த அதே மாதிரி ஒரு சட்டி சட்டி சவுண்டு கேட்குது, அப்புறம் உள்ள பவுடரு அந்த மாதிரிலாம் பொருட்கள் ஏதோ இருக்குது. அப்போ என்ன நான் ஒரு எனக்கு என்ன யோசனை அப்படின்னா, ஒருவேளை நம்ம லக்கேஜ் வந்து கீழே ஏதோ அவங்க தூக்கி போடும்போது உடஞ்சி கிடஞ்சி நம்ம நான் கொண்டு வந்தது வந்து லக்கேஜில் எல்லாமே வந்து மசாலா பொருட்கள் தான் கொண்டு வந்தேன், வேறு எதுவும் வித்தியாசமாக ஒன்றும் இல்லை. மசாலா பொருட்கள் தான் நம்ம வந்து வெளிநாட்டிலேருந்து வர்றாங்க கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒருவேளை நம்ம லக்கேஜ் வந்து பிஞ்சு போய் அந்த லக்கேஜை ஃபுல்லாக எல்லாத்தையும் பேரை இது வேறு ஒரு பேக்கில் மாற்றி வச்சுருப்பாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் யோசிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறேன், அந்த டேக் பேக்கை பார்க்குறேன். அதில் வந்து என்னோடய பேர் ஒட்டியிருக்கு, விவேக் செல்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரியாத்துன்னு சொல்லி ஒட்டியிருக்கு. அப்போ எனக்கு ஒரு யோசனை, என்னடா அது இதில் நம்ம பேர் ஒட்டியிருக்கு அப்படின்னு ஒட்டியிருக்கு நான் நினச்ச உடனே எனக்கு சந்தேகம் இந்த மாதிரி தான் வருது. ஒருவேளை நம்ம பேக்கு தான் பிஞ்சு போய் இந்த மாதிரி ஒட்டிட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே இது நம்ம பேர் ஒட்டிருக்குன்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் நேராக. அவன்கிட்ட அங்கே கிளை லக்கேஜ் கிளைமில் வந்து நம்ம க சொன்ன உடனே இந்த பேர் நம்ம எல்லாம் க அதை டேக்கை பார்த்த உடனே சரி ஓகே இப்படி எடுத்துகிட்டு போனோம் அவன் சொல்லிட்டாப்புல. எடுத்துகிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்த உடனே அது வந்து லாக்கெல்லாம் போடலை, சும்மா நார்மல் பேக் தான், அந்த ஒரு இது மாதிரி இருக்கும்ல மாட்டுற மாதிரி அதெல்லாம் போட்டுருந்துச்சு. அப்போ சரி ஓகே நம்ம கொண்டு வந்தாச்சு, இதை வந்து ஓப்பன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஃப்ரெண்டை வச்சுட்டு, டேய் நீ வீடியோ எடு, நம்ம வந்து ஏன்னா நாளைக்கு உள்ளே வேறு ஏதாவது பொருள் வச்சுருந்தோம்னு ஏதாவது பெருசாக பணம் இருந்துச்சு அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா அது அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எதுக்காக வீடியோ எடுத்து வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நம்ம ஒரு இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வீடியோன்னு சொல்லிட்டு நாங்கள் பேக்கை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து ஒரு இட்லி சட்டி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ம மசாலா பொருட்கள், அப்புறம் கருவாடு, அப்புறம் கொஞ்சம் மாத்திரைகள், அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ, ஒரு மொபைல் ஃபோன் இருந்துச்சு. அப்போ எடுத்தாச்சு. எடுத்து பார்த்தா அந்த ஃபோட்டோ எடுத்து பார்த்தாச்சு. ஃபோட்டோ எடுத்து பார்த்தா இந்த லக்கேஜ் எங்கே அப்படின்னா, நான் நம்ம போர்டிங் பாஸ் போடும்போது எனக்கு முன்னாடி இருந்த ஒரு அண்ணன், ஒருத்தர் ஒரு ஐம்பது வயசுக்கிட்டே இருக்கான் அவர். அவர்கிட்ட நாங்கள் சாதாரணமாக பேசிக்கிட்டே தான் சும்மா வர்றோம். அந்த இதில் என்ன இதில் என்ன மிஸ்ஸிங், என்ன தப்பு, எப்படி நடந்துச்சு அப்படின்னா, நாங்கள் முன்னாடியே அவர் நிற்கிறாப்புல, பின்னாடி நான் நிற்கிறேன். அப்போ வந்து அங்கே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் வந்து அந்த அங்கே போர்டிங் பாஸ் அந்த டேக் ஒட்டுவாங்கல்ல, அந்த ஆள் என்ன பண்ணுறாப்புல, அவரோட லக்கேஜை வச்சுட்டு உள்ளே தள்ளாமல் பக்கத்துலேயே வச்சுட்டாப்புல. வச்சுட்டு டேக் பேக் எடுத்து ஒட்டாமல் கையிலே வச்சுக்கிட்டாப்புல.
வச்சு இவர்கிட்ட போர்டிங் பாஸ் கொடுத்தோன்னே இவர் வந்து கிளம்பிட்டாப்புல, இப்படி விளங்கிட்டாப்புல. அவர் போன்னு சொல்லிட்டாப்புல, நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த இதான் டேக் போர்டிங் பாஸ், நீங்கள் போங்கன்னு சொன்னோன்னே இவர் வாங்கிட்டு நகர்ந்துட்டாப்புல. அடுத்து நானும் வந்து முன்னாடி நின்றுட்டேன். நான் லக்கேஜ் தூக்கி அவர் பேக் பக்கத்துலேயே வச்சுட்டேன். அவர் வந்து நான் அந்த நான் நினச்சது அந்த டேக் பேக் ஒட்டியிருப்பாப்புல அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்துலேயே தூக்கி வச்சுட்டேன். அதுவும் பக்கத்துலேயே இருந்துச்சு. அவர் அந்த டேக் பேக்கை வந்து கையிலே வச்சுருந்துருக்காரு. யார்? அந்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் போர்டிங் பாஸ் கொடுப்பாப்புல அவர். திருப்பி என்னோடய லக்கேஜ் வந்து வெயிட் போட்டு அந்த டேக் பேக்கை ரெண்டையுமே மாற்றிட்டாப்புல. ஏன் முட்டு டேக் பேக்கை வந்து அவர் வீட்டு பேக்லையும் அவர் வீட்டு டேக் பேக்கை வந்து என்னோடய பே இதுலேயும் மாற்றி ஒட்டி உள்ளே அனுப்பிச்சிட்டாப்புல. இது நான் வந்து நான் கவனிக்கலை. அவர் நான் நினச்சது சரி ஒட்டிப்பாப்புல அப்படின்ற ஒரு இதில் நினச்சி அடுத்தடுத்து ஆள் வருவாங்கள்ல பின்னாடி வருவாங்கன்னு சொல்லிட்டு அப்போ வெயிட் வெயிட் பண்ணுறாங்க, நம்ம அப்படி விளையாச்சு. அதை ஒட்டி மாற்றி அனுப்பிட்டாப்புல. இதில் என்ன ஒன்று விஷயம் அப்படின்னா, அவர் வந்து அந்த மாற்றினவர் அண்ணன், அந்த வந்த அண்ணன் வந்து எப்படின்னா கொழும்புலேருந்து ஜித்தா போகிறவர். அவரோட லக்கேஜ் வந்து ஜித்தா போக வேண்டியது, என்னோடய லக்கேஜ் வந்து ரியாத் வர வேண்டியது. அப்போ நேராக கொழும்புல போய் லக்கேஜ் இறங்கி மாறிடுச்சு. இங்கேருந்து போகும்போது ஒன்றா போய் அங்கேருந்து வேறு வேறு இடத்துக்கு மாறிடுச்சு. அப்போ நம்ம ஒரு முன்னாடி போகிறோம்னா சாதாரணமாக பார்த்து பேசுகிறது இந்த மாதிரி தானே இருக்கும். அதுக்கப்புறம் இதில் அதுக்கப்புறமா நான் வந்து மொபைல் ஃபோனை இப்போ மொபைல் ஃபோன் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஃபோட்டோ வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் ஞாபகம் வருது, சரி இவர் நமக்கு முன்னாடி நின்றவர் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் ஃபோன் எடுத்து லாக்கெல்லாம் அவர் போடலை, மொபைல் ஃபோன் எடுத்து கடைசியாக யார் நம்ம எந்த நம்பருக்கு பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து அடித்தேன். ஃபோனை எடுத்து அடித்தா நம்ம வந்தது நைட்டு, ஊரில் ரெண்டு மணி, நைட்டு ரெண்டு மணி. அப்போ ஊரில் வந்து அவர் ஒய்ஃப் ஃபோன் அடிச்சிட ஃபோன் எடுக்கிறாங்க. அடிச்சு ஃபோன் எடுத்த உடனே நம்ம சொல்கிறோம் இந்த மாதிரி இந்த மாதிரி லக்கேஜ் மிஸ் ஆயிடுச்சு, அவரோட லக்கேஜை நான் எடுத்துட்டேன், என்னோடய லக்கேஜை போய் அவர் எடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்க தூக்கத்தில் என்ன சொல்லுவாங்க, அவங்க லக்கேஜ் தான் காணோம்னு சொன்னாங்க, என்னெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு. சரி ஓகே நீங்கள் நாளைக்கு நான் நாளைக்கு அடிக்கிறேன், க ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் வச்சுட்டு அதுக்கப்புறம் காலைல அடுத்து ஃபோன் அடித்து சவுதி நம்பரை வாங்கி அதுக்கப்புறமா அவருக்கு அடித்தேன். அப்புறம் எடுத்தாப்புல ஃபோனும் ஃபோனை அதுக்கப்புறம் எடுத்து சொன்னேன், அண்ணே இந்த மாதிரி உங்கள் லக்கேஜ் வந்து என்னோடய உங்கள் லக்கேஜில் என்னோடய பேர் ஓட்டிட்டாங்க, என்னோடய லக்கேஜில் உங்கள் பேர் டேக் பேக் ஓட்டிட்டாங்க அப்படின்னு மாற்றி ஓட்டிட்டாங்கண்ணே எங்கள் மதுரை ஏர்போர்ட்டில் அப்படின்னு. ஓ அப்படியா தம்பி, அதான் தம்பி நான் ஒரு மூணு நாளாக அலைகிறேன் ஏர்போர்ட்டுக்கு, அதுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்ரு, அது என்ன ஆச்சுன்னு தெரியல, மாத்திரைகள்லாம் வேறு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதோட அப்புறம் சொன்னேன், அண்ணே உங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்கள் லக்கேஜை நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், என்கிட்ட தான் இருக்குது, நான் வந்து உங்கள் லக்கேஜ் வந்து நான் உங்களுக்கு பார்சல் அனுப்பி விட்றேன், என்னோடய லக்கேஜை நீங்கள் போய் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க முதல்ல, நீங்கள் அங்கே போய் எதுவும் சொல்ல உங்கள் லக்கேஜ் இல்லைன்னு சொல்ல வேணாம், நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் டேக் பேக்கில் வந்து உங்கள் பேர் தான் இருக்கும் அந்த லக்கேஜில், நீங்கள் அதை போய் காமிச்சு அந்த லக்கேஜை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு.
அதோட சரி தம்பி, எனக்கு நூறு கிலோமீட்டர் போக முடியாது, நான் நாளைக்கு பார்த்துட்டு கிளம்பி போகிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து அவர் போய் அங்கே போய் ஏர்போர்ட்டில் என்னோடய லக்கேஜை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்புறம் அவர் அட்ரஸ் அனுப்பி, அவர் என்னோட அப்புறம் நான் என்னோடய அட்ரஸ் அனுப்பி பார்சலை வந்து மாற்றி மாற்றி அனுப்பிக்கிட்டோம். என்கிட்ட வந்து இங்கே ரியாத்துக்கும் அவரோட ஜித்தாவுக்கும் போகணும்ல அப்படின்னு. அதில் பார்சல் அனுப்புறதுல எப்படின்னா, அது நான் பைசா தானே. நான் அனுப்புன அவரோட லக்கேஜோட வந்து ரேட் வந்து அறுபது ரியாலு, ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபா நம்ம ஊர் காசுக்குன்னு வைங்களேன். ஆமாம், அவரும் அங்கேருந்து காசு காசு போட்டு தான் அனுப்புனாப்புல. அவரு தான் ஐம்பது ரியாலுன்னு சொல்லி சொன்னாப்புல. ஐம்பது ரியால் ஆச்சு தம்பி அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, என்ன பண்ணுறது. அதாவது அங்கே ஏர்போர்ட்டில் அது அவர் வந்து கரெக்டாக அந்த டேக்கை வந்து கரெக்டாக மாட்டியிருந்தாருன்னா, பேக்கு வந்து உள்ளே ஒவ்வொரு ஆளுக்கு உள்ளே போனதுக்கப்புறமா அடுத்தடுத்து பேக்கு மாட்டியிருந்தாருன்னா அந்த மாதிரி மிஸ்ஸிங்கு சேஞ்ச் ஆகிறது இதெல்லாம் ஆயிருக்காது அப்படின்னு அதோட சொன்னாப்புல. நானும் அலைஞ்சேன் தம்பி, என்ன பண்ணுறதுன்னு தெரில, நெக்ஸ்ட் டைம் அவனை போனால் அந்த ஆளை பிடிச்சி திட்டணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. அப்படி மக்களே, எனக்கு வந்து நடந்த அனுபவத்தில் இது ஒரு அனுபவம். இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம பார்க்குற நிறைய ஒரு சில பேருக்கு உங்களுக்கு நடந்திருக்கும். நடந்திருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆமாம், ஓகே மக்களே, நம்ம ஒரு அடுத்த ஒரு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Okay, bye.